ஃபேனி கிராஸ்பி என்கின்ற பெண்மணி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதாம் ஆண்டே பிறந்தார். அவர் பிறந்த ஆறு வாரங்களுக்குள்ளாகவே அவருடைய கண்ணிலே ஒரு தொற்று வந்தது. அதற்கு மருத்துவர்கள் கொடுத்த சிகிச்சை தவறாகி போய்விடவே அவருடைய பார்வை பறிபோனது. பார்வை பறிபோன குழந்தை ஆறு மாதங்களில் இருக்கும்போதே தந்தையும் இறந்து போனது. பார்வையற்ற பெண்ணாக வளர்ந்த ஃபேனி கிறிஸ்டி என்கின்ற பெண்மணி தன்னுடைய பத்து வயதிலிருந்தே தன்னுடைய பாட்டியின் உதவியின் மூலமாக வேதாகமத்தை மனப்பாடம் செய்ய ஆரம்பித்தார். பாட்டி சொல்வதை கேட்டு கேட்டு மனப்பாடம் செய்ய ஆரம்பித்தார். தன்னுடைய பதினைந்தாம் வயதிலே நான்கு சுவிசேஷ நூல்களையும் சில சங்கீதங்களையும் நீதிமொழிகளையும் இவர் மனப்பாடம் செய்து முடித்திருந்தார். அன்புக்குரியவர்களே, இவரது வாழ்க்கை இன்றைய செழிப்பு போதகத்தை கேட்டு அது நிமித்தம் மதிமயங்கி திரிகிற கிறிஸ்தவர்களுக்கு ஒரு சவாலாகவும் அறைகூவலாகவும் இருக்க போகிறது. இன்றைக்கு கடவுளிடத்திலே வந்தால் உங்களுக்கு நோயே வராது, சாவே வராது, செல்வங்களாக குவியும் என்கின்ற பசப்பு வார்த்தைகளை கேட்டு மதிமயங்கி இருக்கிறவர்களே, இந்த ஃபேனி கிராஸ்பி என்கின்ற பெண்மணி தன்னுடைய பார்வை குறைபாடை குறித்து ஒரு நாளும் கவலை கொள்ளவில்லை. அதிலே அவர் மகிழ்ந்திருந்தார். ஒருமுறை ஒரு ஊழியக்காரர் இந்த பெண்மணியிடம், உங்களுக்காக பரிதாபப்படுகிறேன், கடவுள் உங்களுக்கு பார்வையை கொடுத்திருக்கலாம் என்று சொன்னபோது இந்த பெண்மணி என்ன சொன்னார் தெரியுமா? நான் பிறந்து ஆறு வாரங்களுக்கு பின்பதாகத்தான் பார்வை போனது. ஒருவேளை அன்றைக்கு பிற நான் பிறக்கும் போது கடவுளிடத்திலே ஜெபிக்கக்கூடிய ஒரு வரம் இருந்திருந்தால் நான் என்ன ஜெபித்திருப்பேன் தெரியுமா? ஆண்டவரே, நான் பிறக்கும் போதே பார்வையற்றவளாக பிறக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபித்திருப்பேன். இப்போது இந்த பூமியிலே நான் பிறந்து யாரையும் பார்க்காமல் நான் முதல் முதலாக மரித்த பின்பு கடவுளை மாத்திரம் பார்க்கிறவளாக இருந்திருப்பேன் என்று சொல்லி அந்த பெண்மணி சொன்னார். ஒரு வார்த்தை பாருங்கள், அது எல்லாரும் குறைபாடோடு பார்க்கின்ற ஒரு காரியத்தை இந்த பெண் எப்படி தனக்கு ஆதாயமாக எடுத்துக்கொள்கிறார் என்பதை பாருங்கள். தொடர்ந்து இந்த பெண்மணியோட வாழ்க்கையிலே திருமணம் முடிந்தது. ஒரு பார்வையற்ற நபரைத்தான் திருமணம் செய்தார். இவருக்கு ஒரு குழந்தை பிறக்கின்றது. இந்த பிறந்த குழந்தை படுக்கையிலே இறந்து போய்விட்டது. இதை குறித்து வெளியிலே எங்கும் சோகப்பாட்டு பாடிக்கொண்டு தெரியவில்லை. நீண்ட நாட்களுக்கு பிறகுதான் இவர் இதை வெளி உலகத்துக்கு சொல்லுகிறார். அது எப்படி சொல்லுகிறார் என்றால், கடவுள் எனக்கு ஒரு குழந்தையை கொடுத்து என்னை தாயாக மாற்றினார். அதன் மூலம் தாயின் அன்பு என்ன என்பதை எனக்கு உணரும்படி செய்தார். அதன் பிறகு கடவுள் அனுப்பிய தூதர்கள் அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு கடவுளின் சிங்காசனத்துக்கு கொண்டு போய்விட்டார்கள். அதாவது கிட்டத்தட்ட யோபு சொல்வது, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுக்கிறார், எடுத்தார் என்கின்றது போன்ற ஒரு வாக்கியத்தை இந்த பெண்மணி அழகாக பயன்படுத்தினார். குறைவுகள், துன்பங்கள் எல்லாம் வரும்போதும் துவண்டு விடாமல் எப்படி அதையெல்லாம் இன்பமாக எடுத்துக் கொள்ளுகிறார் என்பதை பாருங்கள். இதற்கு காரணம் அவர்கள் கடவுள் கொடுத்த அந்த ரட்சிப்பின் நிச்சயத்தை உடையவர்களாக இருந்தார்கள். ஃபோபினோப் என்கின்ற இவருடைய தோழி ஒரு முறை தன்னுடைய பியானோவிலே ஒரு அழகான ராகத்தை இசையமைத்து விட்டு இந்த ஃபேனி கிராஸ்பி பெண்மணியிடத்தில் கேட்கிறார், இந்த இசையை கேட்கும்போது உனக்கு என்ன தோன்றுகிறது என்று சொல்லி. உடனடியாக ஃபேனி கிராஸ்பி சொல்லுகிறார், இதை கேட்கும்போது இயேசு என்னுடையவர் என்கின்ற நல்ல ஒரு நிச்சயம் எனக்கு உண்டாகிறது என்று சொல்லி பதிலளித்தார். தொடர்ந்து அந்த ராகத்துக்கு ஏற்றவாறு சரணங்களை எல்லாம் இயற்றி அதை பாடலாக்கினார். இயேசு என்னுடைய நல்ல ஒரு நம்பிக்கை நிச்சயம் என்கின்ற அடிப்படையில் வருகின்ற Blessed Assurance Jesus is mine என்கின்ற அந்த பாடலை இயற்றினார். இந்த பெண்மணி தன்னுடைய வாழ்நாளிலே ஒன்பதாயிரத்திற்கும் அதிகமான பாடல்களை இயற்றியிருக்கிறார். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதாம் ஆண்டிலே பிறந்த இந்த பெண்மணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலே இறக்கும்போது இவருடைய கல்லறையிலே ஒரு வாசகத்தை எழுதினார்கள். இயேசு கிறிஸ்து தன்னிடத்திலே நற்கிரியை செய்த ஒரு பெண்ணை குறித்து சொன்ன அந்த வாசகம், இவள் தன்னால் இயன்றதை செய்தாள் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து ஒரு பெண்ணை பாராட்டினார் அல்லவா, அந்த வாசகத்தை இந்த ஃபேனி கிராஸ்பி பெண்மணியுடைய கல்லறையில் எழுதினார்கள். இவள் தன்னால் இயன்றதை செய்தாள் என்று சொல்லி. அன்புக்குரியவர்களே, இந்த பிளஸட் அஷூரன்ஸ் என்கின்ற பாடலை தமிழிலே மொழிமாற்றம் செய்திருக்கிறார்கள். ஆனால் அதை அப்படியே மொழிமாற்றம் செய்யவில்லை. ஆங்கிலத்திலே அதனுடைய பொருள் அவ்வளவு ஆழமாக இருக்கும். அதில் சொல்லுகிறார், இது என்னுடைய கதை, இது என்னுடைய பாடல் என்று சொல்லி தன்னுடைய அனுபவத்தின் வெளிப்பாடாக அந்த பாடலை இயற்றியிருப்பார். இயேசு கிறிஸ்து என்னுடையவர் என்கிறது ஆசீர்வதிக்கப்பட்ட நிச்சயம், அதை யாராலும் மாற்ற முடியாது. இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார் அல்லவா, என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது,
நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்கிறது. நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன்.
அவைகள் ஒரு காலம் கெட்டு போவதில்லை, அவைகளை என் கையிலிருந்து ஒருவனாலும் பறித்துக் கொள்ள முடியாது என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட நம்பிக்கையின் வார்த்தை ஆண்டவர் கொடுத்திருக்க, அதை உணர்ந்தவர்களாக நிச்சயம் இயேசு கிறிஸ்து என்னுடையவர் என்கின்ற நிச்சயம் என்கின்ற அடிப்படையில் அந்த பாடலை எழுதியிருப்பார். உள்ள வரிகள் பெர்ஃபெக்ட் சப்மிஷன், பெர்ஃபெக்ட் டிலைட், அதாவது சரியான அர்ப்பணிப்பு. நாம் தேவனிடத்தில் சரியான அர்ப்பணிப்பு செய்தால் அது ஒரு சரியான மகிழ்ச்சியை நமக்கு தரும். அடுத்த ஒரு வரியிலே பெர்ஃபெக்ட் சப்மிஷன் ஆல் rest, சரியான அர்ப்பணிப்பு நல்ல சமாதானத்தை தருகிறது என்று சொல்லி எழுதியிருக்கிறார். தொடர்ந்து கடவுள் எனக்கு மன மகிழ்ச்சியை தந்திருக்கிறார், விண்ணிலே நான் அவரை பார்க்க வாஞ்சையா இருக்கிறேன் என்கின்றது போன்ற வரிகளை அவர் பயன்படுத்தி இருப்பார். அன்புக்குரியவர்களே, பார்வையற்றவர், பார்வை குறைபாடுடைய எதையும் பார்க்க முடியாது என்று சொல்லி வெளியுலக மக்களால் அவர் பார்க்கப்பட்டாலும் அவர் சொல்லுகிறார், நான் பார்க்கிறேன், நான் பார்க்கிறேன், எதை பார்க்கிறேன்? தூதர்கள் வருகிறார்கள் என்னுடைய காதுகளிலே கடவுளுடைய இரக்கத்தை குறித்தும் கடவுளுடைய அன்பை குறித்தும் என் காதுகளிலே கிசுகிசுக்கிறார்கள், இதையெல்லாம் என்னால் பார்க்க முடிகிறது, கடவுளுடைய வருகையை என்னால் பார்க்க முடிகிறது என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, அதாவது தன்னுடைய இவருக்கு இன்றைக்கு கள்ளப்போதகர்கள் சொல்லுகிறது போல கடவுள் எங்களுக்கு முன்பாக நேரடியாக வந்தார் என்கின்ற அர்த்தத்திலே அல்ல, அது ஒரு கவித்துவமான நடையிலே நான் என்னுடைய நம்பிக்கையிலே என்னுடைய விசுவாசத்திலே நான் இவைகளை பார்க்கிறேன் என்கின்ற அடிப்படையிலே அவர் அந்த பாடலை எழுதியிருப்பார். இந்த பூமியிலே எதையும் பார்த்து அனுபவிக்க முடியாவிட்டாலும், சில பிரிவுகள் துன்பங்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே வந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் கடவுளுடைய நாம மகிமைக்காக ஒன்பதாயிரத்துக்கும் அதிகமாக பாடல்களை எழுத முடியும் என்றால், அதன் மூலமாக அநேக மக்களுக்கு பிரயோஜனமாக இருக்க முடியும் என்றால், அதற்கு காரணம் கடவுள் மேல் வைத்திருக்கிற அந்த நம்பிக்கையினூடாக வருகின்ற அந்த மகிழ்ச்சி, கடவுள் கொடுத்த அந்த ரட்சிப்பு நிமித்தம் வருகிற சந்தோஷம், உலக காரியங்கள் நிமித்தம் வருகிற சந்தோஷம் அல்ல, தேவனுக்குள்ளாக நம்மை அர்ப்பணிப்பதன் நிமித்தமாக வருகிற சந்தோஷம், சமாதானம். அதை அந்த பெண்மணி அறிந்திருந்தார். அன்புக்குரியவர்களே, இந்த பாடல் இயேசுவை நம்பி பற்றி கொண்டேன் என்கின்ற வார்த்தைகளுடன் தமிழிலே மொழிபெயர்த்திருக்கிறார்கள். இதை கேட்கிற நாம் நம்மாலும் இயன்றதை செய்வோம். ஆண்டவர் நம்மை குறித்து சொல்ல வேண்டும், இவன் அல்லது இவள் தன்னால் இயன்றதை செய்தாள் என்று சொல்லி நம்மை பாராட்ட.
இயேசுவை நம்பி பற்றிக் கொண்டு மாட்சிமையான மீட்பை பெற்றேன். தேவகுமாரன் ரட்சை செய்தார், பாவியாம் என்னை ஏற்றுக்கொண்டார். இயேசுவை பாடி போற்றுகிறேன், நேசரை பார்த்து பூரிக்கிறேன், மீட்பரை நம்பி நேசிக்கிறேன், நீடூழி காலம் ஸ்தோத்தரிப்பேன். அன்பு பாராட்டி காப்பவரா, எந்தனை தாங்கி பூரணமா, இன்பமும் நீத்தம் ஊட்டுகிறார், இன்னும் நீங்காமல் பாதுகாப்பார். இயேசுவை பாடி போற்றுகிறேன், நேசரை பார்த்து பூரிக்கிறேன், மீட்பரை நம்பி நேசிக்கிறேன், நீடூழி காலம் ஸ்தோத்தரிப்பேன்.
சமாதானம் ரம்மியமும் தூய தேவாவி வல்லமையும் புண்ணியனாக தந்துவிட்டார். என்னிலும் சேர்ந்து வாழ செய்வார். இயேசுவை பாடி போற்றுகிறேன், நேசரை பார்த்து பூரிக்கிறேன், மீட்பரை நம்பி நேசிக்கிறேன். நீடூழி காலம் ஸ்தோத்தரிப்பேன்.